ஆத்தாள் மகளும் எனக்கு என்னன்னு கையில் பைய தூக்கிட்டு எங்கேயோ கிளம்பிட்டாங்க. கூட வரேன்னு சொன்னாலும் பஸ்ஸில் போகிறேன்னு சொல்லி நம்மளை கழட்டி விட்டாங்க. என்ன பண்ணி தொலைகிறது? இந்த வீட்டிலலாம் வந்து இருக்கணும் இம்புட்டு நேரம்னு எனக்கு தலையெழுத்து. அந்த மனுஷனை வந்து வேலைக்கு போகிறேன் அது இதுன்னு சாக்க சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம வேலைக்கு போகிறனாலும் இந்த கிளவி ஒத்துக்காது. வந்தே ஆகணும், நாத்தனாருக்கு நகை எடுத்தே ஆகணும்னுச்சு. வந்தால் வந்த வேலையை பார்க்கறதில்ல, எங்கேயோ போயிட்டு போயிட்டு வருது. ச்சே, இன்னும் சோறு வேற பொங்கு நாளுகளான்னு தெரியல. சோத்தை பொங்கி வச்சா ஒரு வாய் சோறு தின்னுட்டு வீட்டை பார்த்து போகலாம். இன்னும் எவ்வளையும் காணுமே. எங்கே சமைக்க? விறகடுப்பில் ஊதி ஊதி சமைக்கிறதுக்குள்ள மதிய சாப்பாடுக்கு நைட் ஆகிடும். இதை நம்பி நான் வேற இங்கே உக்காந்துக்கிட்டு கிடக்கேன். உமா, காலையும் தம்பி, முல்ல முல்ல இவளையும் காணுமா? இவ எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல. நின்று நின்று காலு தான் வலிக்குது. செத்த உக்காருவான். இந்த உமா எங்கே போனா? உமா உமா அக்கா, சத்தம் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏதாவது வேணுமா? காப்பி தண்ணி வேணா வச்சு தரட்டுமா? என்னது மறுபடியும் காஃபியா? இவனுங்க எப்போ சோத்து போடுவானுங்க? என்னக்கா வேணும் சொல்லுங்க. வந்ததுலேருந்து காஃபி ஜூஸு மோருன்னு தானே குடிச்சிட்டு இருக்கோம். சாப்பாடு போட்டீங்கன்னா சாப்பிடலாம். ஐயோ அக்கா, தப்பா எடுத்துக்காதீங்க, சமையல் முடிஞ்சிருச்சு. இந்த உமாவும் ரெடி ஆயிட்டா. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சா சாப்பிட வேண்டியதான். இன்னும் அம்மாவும் மதனியும் வரணும்ல, அதுக்கு தான் காத்துட்டு இருக்கோம். ஆமாம், இவங்கள வேற ஒரு பக்கம் காணோம். அப்புறம் நம்மள ஏதாவது சொல்லுவாங்க. போனால் போன உடனே வரதில்லை, நீட்டி நெளிச்சு எனக்கு என்னன்னு வருது. என்னத்த சொல்ல, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏதோ முக்கியமான சோழியா இருக்கும் அக்கா, அதான் வர கொஞ்சம் லேட்டு. இல்லைன்னா அத்தையும் இம்புட்டு லேட் பண்ண போறாங்க. மதனியும் கூட போயிருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்துருவாங்க. ஆமாம் போங்க, நீங்கள் உங்க அண்ணி என்னைக்கு விட்டு கொடுத்துருக்கீங்க?
ஏம்மா, நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கம்மா. நானே ரொம்ப நாளாக உமாளுக்கு ஒரு ஸ்டவ் ஏதாவது வாங்கி தரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நீ அதை செஞ்சுட்ட பத்தியா?
ஏண்டி மல்லிகா, நானும் பார்த்தேன்ல, வந்ததுலேருந்து அந்த பிள்ளை ஒன்று ஒன்றுக்கும் விறகு அடுப்புக்கு பாத்திரத்தை தூக்கிட்டு போகுது. அக்கம் பக்கத்தில் போய் கரண்ட் அடுப்பு கேட்டு வாங்கிட்டு வருது. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தாண்டி இருந்துச்சு. அதான் கையோட போய் ஒரு ஸ்டவ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம்னு உன்னை கூட்டிகிட்டு போனேன். எப்படி?
நல்ல யோசனைம்மா, நல்ல யோசனை. கையில் காசு இருந்தால் நானே வாங்கி கொடுத்துருப்பேன். எங்க எழுத்துக்கோ பறிச்சுக்கோ தானே இருக்கு. ஏதோ ஒன்று மாற்றி ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கு. இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸு கட்டணும், ட்ரெஸ் எடுக்கணும்னு ஆயிரத்தெட்டு செலவுமா. இதில் புக்கு நோட்டுன்னு இவளுக்கு ஒரு ஸ்டவ் வாங்கி தரணும். நானும் அந்த மனுஷனுக்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன். அடுத்த மாதம் வாங்கிடலன்னு சொன்னாரு. பரவாயில்ல, நீ நல்லதா உருப்படியாக ஒரு பொருளை வாங்கி கொடுத்துட்ட.
ஆமாண்டி, காசு பணம் கொடுத்தாலும் கரைஞ்சு போகிறது தெரியாது. ஏதாவது தீனின்னு வாங்கினாலும் ஒரே நாளில் தீர்ந்து போயிடும். ஸ்டவ் வாங்கி கொடுத்தோம்னு வையே, காலத்துக்கும் நம்ம ஸ்டவ்வை பார்க்குறப்பெல்லாம் ஞாபகத்தில் நிற்போம் பார்த்தியா, அவளுக்கும் பிரோஜனமாக போகும்.
ஆமாம்மா, சரி சரி வா, நம்ம சீக்கிரம் போவோம். எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. உமாளுக்கும் சர்ப்ரைஸாக தானே இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், வா போவோம்.
உமா முல்ல கிளவி உள்ள வரப்பே மகள்களை கூப்பிட்டுக்கிட்டு தான் வரும். நான் ஒருத்தி இருக்கேங்கிற நினப்பு இருக்கா? அத்தை வாங்க, பஸ்ஸில் போயிட்டு அதுக்குள்ளே வந்துட்டீங்களே. ஒரே வெயிலால இருந்திருக்கும். குடிக்க தண்ணி கிண்ணி எடுத்துட்டு வரட்டுமா? இல்லை தம்பி இருக்கட்டும். இல்லை இல்லை இருங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்பாடா வந்துட்டீங்களா அத்தை? நல்லது நல்லது. நீங்க வந்தால்தான் சாப்பாடு போல. அதான் எப்படா நீங்க வருவீங்கன்னு காத்துட்டு இருந்தேன். ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டீங்க. இனிமே நல்லபடியா சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஏடி என்னது இது? மாமியாகாரி வந்து நிக்கிறேன், என்னமோ குத்துக்கல்லாட்ட சேர்ல உட்காந்துக்கிட்டு வியாக்கியானமா என்கிட்ட கதை கேட்கறவ. எந்திரி முதல்ல, குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரணும்னு இல்லை, வந்துட்டீங்களா சோறு தின்னலாங்கிறா. அந்த தம்பி போய் தண்ணி எடுக்க போயிருக்கு, நீ என்னமோ இப்படி உட்காந்துட்டு இருக்க ஜம்பமா? எத்த அவங்க வீட்டுக்கு நம்ம கெஸ்ட்டுட்ட, அவங்க தானே கவனிக்கணும். கெஸ்டா கெஸ்ட்டு வந்த இடத்துல ஆம்பளை பிள்ளை அது போய் தண்ணி பார்க்க போகுது, நீ சும்மா உட்காந்துக்கிட்டு அந்த பிள்ளைய வேலை வாங்கிட்டு இருக்கியாக்கோ. முதல்ல எந்திரி சொல்றேன், போ குடிக்க கொஞ்சம் மோர் எடுத்துட்டு வா. ம் சத்த நேரம் உட்கார விட மாட்டீங்களே, வந்தது வராதமா ஏதாவது வேலை வச்சுக்கிட்டு. அட தம்பியே எடுத்துட்டு வந்துருச்சு, கொடுங்க தம்பி நான் கொடுக்கேன். எத்த இந்தாங்க. ம் பாரு தம்பி தண்ணி எடுக்கிறேன்னு போயிட்டு மோர் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கு. உங்ககிட்ட மோர் கேட்டாலே தண்ணி தான் கிடைக்கும். என்னத்த பண்ண? எத்த அண்ணி எங்க காணோம்? பின்னாடி வரா தம்பி, கொஞ்சம் வெயிட் தூக்கிட்டு வரால, அதான் கொஞ்சம் லேட்டு. என்னது வெயிட்டா? சரி சரி அப்ப நான் போய் வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் வேணாயா, வந்துட்டா. நீ போய் உமாவை மட்டும் செத்த வர சொல்றியா? ஆ சரிம்மா. இப்போ எதுக்கு அவளை வர சொல்றாங்க? ம் ஒருவேளை சோறு பொங்கிட்டேன்னு கேட்பாங்க போல. அவங்களுக்கும் வெளியே போயிட்டு வந்தது பசிக்கும் தானே. ம் நம்மள இறங்க சொல்லிட்டு கிளவி என்ன ஜம்பமா உட்காந்துருக்கு.
மதனி தூங்கி எழுந்திருச்சிட்டீங்களா?
ஆமா, இந்த வீட்டில் தூங்கிட்டாலும் நீ வேற மல்லிகா. நானே எப்படா சாப்பிட்டுட்டு வீட்டை காலி பண்ணலான் இருக்கேன். நீங்க என்ன இம்புட்டு நேரம் கழிச்சு வரீங்க? போனமா வந்தமான்னு இருக்கிறது இல்ல.
மதனி போன பஸ்லேயே திரும்பி வந்துட்டேன் மதனி.
அவ கிடக்குற மல்லிகா, இவளுக்கெல்லாம் போய் விளக்கம் சொல்லிக்கிட்டு. இவளுக்கெல்லாமா கிளவி வர வர ஓவரா தான் பண்ணிக்கிட்டு தெரியுது. ஏண்டி வந்ததை அவள்கிட்ட எம்புட்டு கேள்வி கேட்குற? உன் நாத்தனாக்காரி தலையில எம்புட்டு பெரிய பாரத்தை வச்சிருக்காளே, இறக்கி வைப்போங்கிற அறிவு இருக்கா? அதை விட்டுட்டு கேள்வியா கேட்டு தள்ளுற. நானும் அதான் பார்த்துட்டு இருந்தேன், எதுக்கு மல்லிகா ஸ்டவ்வை தூக்கிட்டு வந்தா?
ஏம்மா விடுமா, நான் ஒன்றும் கேட்கலையே. நான் கேட்டிருந்தா மதனி இறக்கி வச்சிருக்க போறாங்க.
ஆமா இதுக்கெல்லாம் கேட்பாங்க. கண்ணு முன்னாடி ஒருத்தர் வெயிட்டை தூக்கிட்டு நிக்கிறாங்களே, கூட மாட்டு நின்று ஒத்தாசை செய்வோம் இறக்கி வைப்போங்கிற அறிவு வேணாம்.
எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நானே இறக்கிக்குவேன்.
என்னமாப்பா நீங்க எல்லாம் சேர்ந்து சேர்ந்து தான் அவளை எப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க. ம் எதுக்கு இப்போ இந்த ஸ்டவ்வை தூக்கிட்டு வந்திருக்காங்க என்னன்னு ஒன்றும் புரியலையே.
எப்பாடா எல்லா வேலையும் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு.
என்னன்னா கொண்டு போய் உள்ள வைப்போம். உமா சமையல்லாம் ஆயிட்டாமா?
வாங்க மாமா. ஆ ஆச்சு மாமா, எல்லாம் முடிஞ்சுச்சு. எடுத்துட்டு வந்து உள்ள வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட வேண்டியதான்.
ஆ ரொம்ப நல்லது. கூட நானும் ரெண்டு ஜாமான் எடுத்துட்டு உள்ள போறேன்.
அப்ப சரி, நீங்க சோத்து பானையை எடுத்துட்டு போங்க, நான் குழம்பையும் காயையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ அப்புறம் அத்தை ஒன்று கூப்பிட்டாங்க, முக்கியமாக ஏதோ பேசணுமா.
அப்படியா, வந்துட்டாங்களா? சரி சரி, நீங்க இதை எடுத்துக்கோங்க, நான் அதை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ.
பார்த்து ஆமாம், இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு விறகடுப்புல சமைச்சிட்டு போறா. எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வைக்கணும்னு ஆசைப்பட்டா. ஆனால் அவளுக்கு ஒரு கேஸ் அடுப்பு கூட வாங்கி தர முடியல. அக்கம் பக்கம் கடனுக்கு போய் கரண்ட் அடுப்பு வாங்கிட்டு வந்து வச்சா. இப்போ விறகுல வெந்துட்டுல கிடக்கா. ச்சே, தனி கொடுத்தன போறான்னு வீராப்ப பொண்டாட்டிய கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தா மட்டும் பத்தாதுடா காளையா. அவளை கண்ணு கலங்காம பார்த்துக்கணும். உனக்கு கொஞ்சமாவது அந்த நினப்பு இருக்கா? எனக்கு என்னென்ன இருக்க? பாவம்மா, ஓ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு எதையும் வெளியே சொல்லாம சிரிச்ச முகமா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா. அவ எப்படி வளர்ந்தவ, இன்னைக்கு ஒன்றும் இல்லாம இல்ல இருக்கா. ஆமா வாங்க. ஆ வரேன் உமா. ஏன் மல்லிகா, தெரியாம தான் கேட்குறேன், இப்போ எதுக்கு ஸ்டவ்வை வாங்கிட்டு வந்திருக்கவ? ஏன் உன் வீட்டில் இருக்க ஸ்டவ் என்னாச்சு? அடியே, அடுப்பை வாங்கினது அவ இல்லை நானு. ஆ நீங்களா? எதுக்கு? நம்ம வீட்டில் தான் ஒன்றுக்கு ரெண்டு அடுப்பு இருக்கே. என்னோட அடுப்பு இருக்கு, உங்களோட அடுப்பு இருக்கு. அதையே யார் புழங்குறது எவர் புழங்குறதுன்னு தெரியாம மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எப்போ பாரு விறகு அடுப்பில் தானே சமைப்பீங்க. ஸ்டவ் எதுக்கு இப்போ வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ம், போக போக நீ ஏன் தெரிஞ்சுக்குவ. எக்கா கூப்பிட்டீங்களா? அட உமா வந்துட்டியா? ஆமாண்டி, அம்மா தான் உன்னை வர சொன்னாங்க. சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? புதுசா ஸ்டவ் எல்லாம் வாங்கின மாதிரி தெரியுது. நல்லா கேளு உமா, எதுக்கு வாங்கினாங்கன்னு நானும் கேட்டுட்டு இருக்கேன். ஒருவேளை முல்லைக்கு கல்யாணத்துக்கு சீரு கொடுக்க கொண்டு வந்திருப்பாங்களோ? ஓஹோ, அப்படிதான் இருக்கும். நான் அதை யோசிக்கல பத்தியா. கல்யாண வீட்டில் அப்புறம் வேற எதுக்கு வாங்குவாங்க? பொண்ணுக்கு சீர் கொடுக்கறதுக்கு வாங்கியிருப்பாங்க. எத்த இருந்தாலும் உங்களுக்கு இம்புட்டு அவசரம் ஆகாதத்த, இம்புட்டு அவசரம் ஆகாது. இன்னும் கல்யாணத்துக்கு தான் நாள் இருக்குல்ல. இன்னும் தாலிக்கு தங்கம் எடுக்கணும், கல்யாண புடவை எடுக்கணும், அதுக்கப்புறம் கட்டில மெத்த சாமான் சட்டுன்னு எல்லாம் வாங்கிக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஊருக்கு முன்னாடி போய் அடுப்பு தூக்கிட்டு வந்திருக்கீங்க. அது எதுக்குன்னு ஒரு முறை வேணாம். இம்புட்டு வயசாகியும் உங்களுக்கு முறை தெரியல பாருங்க. அடியே கூறு கட்டவளே, உங்ககிட்ட முறை யாராவது கேட்டாங்களா? பேசாம அந்தாண்ட போய் நில்லு. இல்லத்த நல்லது. ஆமா, உங்ககிட்ட இப்ப நல்லது கேக்குறாங்க. பேசாம போய் நில்லுன்னே. வந்ததுல இருந்து வாயை கொஞ்சம் அடக்கி வை அடக்கி வைங்கிற கொஞ்சம் கூட அடக்காம நாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு போய் அந்த பக்கம் நில்லு. ம், என்னம்மா பண்ணுங்க நீங்களாச்சு, உங்க பொண்ணு கல்யாணமாச்சு. ஏம்மா உமா சொல்லுங்கம்மா. ஆலயம் தம்பி எங்க? அதான் வந்தாரு. வந்துட்டாரே. அம்மா உங்களை தாங்க கேட்டாங்க. சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? நல்ல வேலை, ரெண்டு பேரும் ஜாடியா நிக்கிறீங்க. இருங்க மல்லிகா, அந்த அடுப்பு இங்க கொடு. இந்தாம்மா. என்ன அடுப்பு கை மாறுது? நீயும் காலையும் தம்பியும் சேர்ந்து இந்த அடுப்பை வாங்கிக்கணும். ஏம்மா என்னம்மா சொல்றீங்க? வாங்கி இப்போதைக்கு உள்ள வைக்கணுமா? உள்ள கல்யாணத்தப்ப இங்க இருந்து நேரா எடுத்துட்டு போயிடலாமா? அதெல்லாம் இல்ல, இதை கொண்டு போய் உன் வீட்டுக்குள்ள வை, உன் அடுப்பாங்கடையில வையடி. அம்மா எனக்கு சுத்தமா ஒன்றும் புரியலம்மா. முல்லை கல்யாணத்துக்கு வாங்கினது ஏன் அடுப்படியில கொண்டு போய் எதுக்கு வைக்க சொல்றீங்க? அட இன்னம்மா உனக்கு விஷயம் புரியல. இந்த அம்மா உனக்காக அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன், கேஸ் அடுப்பு. என்னது எனக்கா?
அட ஆமாண்டி, உனக்கு தான் வாங்கியிருக்காங்க.
ஏக்கா யார் வீட்டு காசுல யாருக்கு வாங்குறது? இந்த அத்தைக்கு சுத்தமா புத்தியே வேலை செய்ய மாட்டேங்குது. வயசாக வயசாக புத்தி மழுங்குங்கிறது இவங்க விஷயத்துல சரியால இருக்கு. இவங்க பொண்ணுங்களுக்கு வாங்கி தரதே ஓவரு, இதுல இவளுக்கெல்லாம் வாங்கி தரணும் நமக்கு என்ன தலையெழுத்தா? ம், நீ எதுக்கு நீ இதெல்லாம்?
ஐயா, எம்பிட்டு நாள் தான் அவளும் விறகடுப்புலேயே செய்வா. விறகடுப்புல சமைக்கிறத நான் ஒன்றும் கேவலமா நினைக்கல, அதுலேயும் செய்யட்டும். ஆனா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கரண்ட் அடுப்போ இல்லை மற்ற அடுப்போ கேட்டு அக்கம் பக்கம் போய் நிற்கிறது நல்லாவா இருக்கு? நம்ம வீட்டில் கேஸ் அடுப்பு இருந்தா நமக்கு பிரயோஜனமா இருக்கும் பத்தியா?
நானே வாங்கி தரணும்னு தான் நினைச்சேன் நீ. அதனால என்னையா, நீ வாங்கி கொடுத்தா என்ன, நான் வாங்கி கொடுத்தா என்ன? பிள்ளைக்கு அம்மா வாங்கி கொடுக்க கூடாதுன்னு என்ன இருக்கு? எனக்கு மல்லிகா மட்டும் இல்லை, உமாலும் ஒரு பிள்ளை தான். வார்த்தைக்கு வார்த்தை ஒன்று மக மாதிரி மக மாதிரின்னு சொல்கிறல்ல அத்தா, நிஜமாவே நீயும் எனக்கு மக மாதிரி தான். என் மகளுக்கு நான் வாங்கி தரக்கூடாதா?
அம்மா, இருந்தாலும் உங்களுக்கு கல்யாண நேரத்தில் எதுக்குமா இந்த செலவு?
ஆ அப்படி கேளு உமா. ஏத்த இப்போ இதெல்லாம் முக்கியமாத்த? வந்த வேலையை விட்டுட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீ செத்த பேசாம இரு. அம்மா நீயும் காலையிலும் சேர்ந்து வாங்கிக்கம்மா, அப்பதான் இந்த அம்மாக்கு சந்தோஷமா இருக்கும். அது போக மழை காலம் வேற வரப்போகுது. இனி தொட்டதுக்கெல்லாம் போய் விறகு எடுத்துக்கிட்டு வந்து விறகு பற்ற வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. ஆத்திர அவசரத்துக்கு இதெல்லாம் இருந்தாதான் சரி வரும்.
ஆமாண்டி, எதுக்கு இம்புட்டு தயங்குறவ? எனக்கு அம்மானா உனக்கு மட்டும் யாரு? வாங்கிக்க. இதெல்லாம் ஒரு தாய் வீட்டு சீதனம்னு நினைச்சு வாங்கிக்க.
அது
தம்பி, அவ உங்களுக்காக தான் யோசிக்கிறா. நீங்க வாங்கிக்க சொல்லுங்க, அவ வாங்கிப்பா.
நம்மளால தான் ஒன்றும் வாங்கி தர முடியல, அதான் அவங்களே வாங்கி கொடுக்குறாங்கல்ல, அவ வாங்கிக்கிட்டோம்.
ஏங்க நீங்க என்னங்க சொல்றீங்க?
வாங்கிக்கோமா வாங்கிக்க. அம்மா இம்பிட்டு ஆசையாக கொடுக்குறாங்க, நீ வேணான்னு சொன்னா அவங்க மனசு கஷ்டப்படும் பாரு, வாங்கிக்க. தானே ஓசியில் கிடைக்குதுன்னா விடுவாளுகளா? ஆ வாங்கிக்கம்மா வாங்கிக்க. தம்பி நீங்களும் சேர்ந்து வந்து வாங்கிக்கோங்க தம்பி.
ஆ அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
என் ஆசீர்வாதம் உனக்கு என்னைக்கு இருக்கும். முதல்ல அடுப்பை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு வாமா, கையில் வாங்கிக்கோங்க. போய் உள்ளே வச்சுட்டு முதல்ல கொஞ்சம் பாலை காய்ச்சு, சரியா?
ஆ சரிம்மா.
ஐயா நீயும் கூட போமா.
ஆ சரிம்மா.
ச்சே, என்ன கிழவி சத்தம் இல்லாமல் போகுது? இந்த இருங்க நான் வரேன்.